நான் ஒன்றை சொல்லுகிறேன், ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லுகிறார், நான் அரசியலுக்கு பிழைக்க வரல, பணம் தேடி வரல, 4 பேருக்கு நல்லது செய்யறதுக்காக வந்திருக்கேன், அதனால என்னோட வரும் இளைஞர்கள் பணம் சம்பாதிக்கணும்னு ஆசையில் வராதீங்கன்னு. ஆனால் கருவிலே விதை போட்டவர் விஜயகாந்த் அவர்கள். அன்றைக்கே சொல்லிட்டாரு, இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு. அவர் அரசியல் கட்சி தொடங்குவதற்கு முன்னாலேயே இயன்றதை செய் இல்லாதவருக்கு, பசி என்று வந்தால் உணவளி, இல்லாதவர்களுக்கு, அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பவர்களுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் தரப்படும் என்று சொன்னார். பள்ளி குழந்தைகளுக்கு சுமைகளை பள்ளி குழந்தைகளுக்கு பள்ளிகளிலே வைக்கும் அளவுக்கு அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். படிக்க படிக்காத இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு கொண்டு வருகிறார். அப்படி உயர்ந்த திட்டத்தோடு கொள்கை கொண்டு வந்தது இன்னைக்கு இந்தியா முழுவதும் பேசப்படுகிறது என்றால் எப்பேற்பட்ட தலைவன் விஜயகாந்த் அவர்கள். எம்ஜிஆரோடு ஒப்பிடலாமா? எம்ஜிஆர் கீழே, விஜயகாந்த் தான் மேல. தலைவன் எவ்வளியோ தொண்டனும் அவ்வழி. ஒவ்வொரு தொண்டனும் தனக்கால் முடிந்த ஒவ்வொரு உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கான்.